கருடாழ்வாரின் கருணை. ஒரு முறை சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் வந்தார் மகாவிஷ்ணு. கைலாயத்தின் நுழைவாயிலில் தன்னுடைய வாகனமான கருடனை இருக்க சொல்லிவிட்டு தாம் மட்டும் சிவபெருமானையும் பார்வதி, கணபதி, முருகன் இருக்கும் இடத்திற்கு சென்றார் விஷ்ணு. அழகாக அமைந்திருந்த நுழைவாயிலையும் அதன் மீது அமர்ந்திருந்த மிக அழகிய சின்னஞ்சிறு பறவையை ரசித்து கொண்டிருந்தார் கருடாழ்வார். இத்தனை அழகான பறவையா? இமயமலையை படைத்தவர்தானே இதையும் படைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கையில் அப்போது சிவபெருமானை சந்திப்பதற்காக வந்தார் யமதர்மன். வளைவின் வழியே செல்லும் பொழுது அந்த அழகிய பறவையை கூர்ந்து பார்த்தார் யமதர்மன். கருடனுக்கு இதை கண்டதும் கவலை உண்டானது. யமதர்மன் பார்வையில் பட்ட இந்த அழகிய பறவைக்கு இறுதி காலம் வந்துவிட்டதே, அவர் திரும்பி வரும்பொழுது இந்த பறவையின் உயிரை கவர்ந்து போய் விடுவாரோ என நினைத்தது. அதை காப்பாற்ற எண்ணினார். அதனால் அச்சிறு பறவையை தூக்கி கொண்டு போய் தண்டகாரண்ய காட்டுக்குள் அடர்ந்த மரத்தின் மேல் பத்திரமாக விட்டுவிட்டார். இது ஒரு நொடிப்பொழுதில் நடந்தது. திரும்பி வந்த யமதர்மன் அந்த பறவை எங்கே, அது அங்கே இல்லையே என எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவரை வணங்கி, என்ன பார்க்கிறீர்கள் என்றார் கருடன். ஒரு பறவை இருந்தது, அதன் ஆயுள் முடிந்துவிட்டது. தண்டகாரண்ய காட்டுக்குள்ளே அருவிக்கரை மரத்திலுள்ள மலைப்பாம்புக்கு இரையாக வேண்டிய நேரம் இது. எப்படி அங்கே போகப் போகிறது என்று பார்த்தேன் என்றார் யமதர்மன். இந்த விதியின் விளையாட்டில் பங்கு கொண்டதை எண்ணி கருடன் அதிர்ந்து போனார். பகவானே, நான் உன்னுடைய வாகனமாக இருக்கும் பேறு மட்டும் போதும் என்று கண்ணீர் கண்ணீரோடு மகாவிஷ்ணுவுடைய சரணடைந்தார் கருடாழ்வார். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுகின்ற மனநிலை எனக்கு வேண்டவே வேண்டாம் என்றார் கருடன். விதி வலியது, எது நடக்குமோ அது நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.